Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 12/2/2024 18/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், சுக்கிரன் தனுசுவிலும், செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்திலையும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மிதுன ராசி வரலும் போய் இந்த 18ஆம் தேதி முடியும் பொழுது, அதாவது 19ஆம் தேதி கார்த்தால பார்த்தேன்னா மிதுன ராசியினுடைய இதுக்கு வந்துடுறோம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. 13ஆம் தேதி அன்னைக்கு மாசி மாதம் பிறக்கிறது. இது கும்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடத்துக்கு மாறுறார். அது 13ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு மாசி மாதம் பிறக்கிறது. அன்றைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறார். சுக்கிர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு வர்றார். இந்த மூன்று பெயர்ச்சிகள் இந்த ரெண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தலையான 13ஆம் தேதி மாதம் பிறக்கிறது பெரிய விசேஷம். மாசி மாதம், மாசி மாதத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்குது. அது வந்து மாசி மாத பலன்களில் போடுறோம். அதற்கு பிறகு பார்த்தேன்னா 15ஆம் தேதி பார்த்தலையானால் சஷ்டி விரதம். 16ஆம் தேதி பார்த்தலையானால் ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியனுடைய தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணப்படும். இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள். ரத சப்தமி, அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி, அமாவாசையிலிருந்து 7ஆம் நாள் சப்தமி திதி வர்றது. இது வந்து ரத சப்தமின்னு பேர். ரத சப்தமி அன்னைக்கு எருக்க இலை ஒரு 7 தலையில் வச்சுட்டு அட்சதை மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுன்னு குளிச்சோமே ஆனால் அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும், சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது. உடல் ஆரோக்கியம், செல்வம், இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது. ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற 7ஆம் நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா, கடகராசி, சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளி நாட்டு போகிறதுக்கு, அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம். புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகம். உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட். இந்த வாரமான 12/2/2024 18/2/2024 வரையில் வார ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ உண்டான பலன்கள். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல முக்கியமான கிரகங்கள்லாம் வருது. அதாவது சூரிய பகவான், புத பகவான்னா 8ஆம் இடத்துக்கு வர்றது வந்து அந்த அளவு விசேஷம் இல்லை. இருந்தாலும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் நிற்கிறார். செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த வாரத்தில் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். கர்ப்பகாரகன்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் 8ஆம் இடத்துல போய் அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய காலகட்டம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் லெவலில் வந்து ரொம்ப அதிகமாக போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடும். ஏன்னா சூரிய பகவானும் 8ஆம் இடத்துல இருக்கார். அது தவிர ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலைக்கு சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அதனால் வந்து வேலையில் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை, புதிய தொழில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமத்தில் இந்த வாரமான 12/2/2024 18/2/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் 12ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. புதிய முயற்சிகள் மத்தியானம் 1:30 மணி வரலும் 12ஆம் தேதி எண்ணி வரலும் வேண்டாம்.
அதற்கு பிறகு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ராசிநாதனே 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்து கொண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள், வெளிநாட்டு படிப்புக்குன்னு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கிடைக்கும். உங்களுக்கு விசா ப்ராசஸ் பண்ணுறது, அதை தவிர வந்து PR கிடைக்கிறது, இதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 9ஆம் இடத்துல சந்திர பகவான் 14ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு 10ஆம் இடத்துல போகிறார். குரு சந்திர யோகம் அமையிறது. புதிய தொழில் அமையும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். எதை தொட்டாலும் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 10ஆம் இடத்தில் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து குரு பகவான் 6ஆம் அதிபதி நிற்கிறதுனால எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ அங்கே ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசியின் அதிபதியே வந்து அந்த 10ஆம் இடத்துக்கு போகிறது பெரிய ஏற்றம். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போகிறதுனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் போகிறார். இது வந்து உங்களுடைய ராசிக்கு 16ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி 19ஆம் தேதி அதிகாலை வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசியின் அதிபதியே 11ஆம் இடத்துல போய் நிற்கிறதுனால, அதுவும் உச்சம் பெற்று நிற்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இந்த எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்கிற காய்கறிகள், அதை தவிர வந்து இது கிராசரிஸு, அதை தவிர மீட், இந்த மாதிரியான அசைவ உணவுகள் இதெல்லாம் சமைக்கக்கூடியவர்கள், சமையல் கலைஞர்கள், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். பஸ் டிரைவர், கார் டிரைவர்ஸு, அதை தவிர வந்து வண்டி வாகன ஓட்டுநர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, குளிர் நீர், குளிர் பானங்கள் இதெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோயிலில் போயிட்டு சிவனுக்கு ஒரு அபிஷேகத்துக்கு நீங்கள் பால் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.